நண்பர்களே, இன்று ஜூன் மாதம் முப்பதாம் தேதி லண்டன் டைம் காலை, லண்டன் நேரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள். இன்று நாம் பேச இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னவெனில், நியூயார்க் நகர ஜனநாயக கட்சி மேயர் சோசியலிச வேட்பாளர் அண்ட்ரூ கியூமோவை வீழ்த்தி அதிர்ச்சி வெற்றி பெற்ற ZOHRAN மம்தானி தொடர்பாகவே இன்று நாம் பேச இருக்கின்றோம். பொதுவாகவே TRUMP அவருக்கு எதிராகவே வேலை செய்து கொண்டிருந்தார். ஏனெனில் அவருடைய கட்சி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, அண்ட்ரூ கியூமோ வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர் வேலை செய்து கொண்டிருந்தார் TRUMP. ஆனால் ட்ரம்பினுடைய கன்னத்தில் அறைந்த மாதிரி மம்தானி வெற்றி பெற்றது ஒரு பெரும் பேசு பொருளாகவே தற்பொழுது இருக்கிறது நியூயார்க்கில். நியூயார்க் ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு தான். ஏனெனில் அது மிகப்பெரிய அது சிட்டி, சாதாரணமான ஒரு இடம் அல்ல. நியூயார்க்கில் வெற்றி பெற்றார், உதாரணத்துக்கு எப்படி புதுடில்லி INDIA வுக்கு முக்கியமோ, மோடி எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ அதை வெற்றி பெறுவதற்கு, இலங்கையிலே கொழும்பு எவ்வளவு முக்கியமோ அதே போல நியூயார்க் வெற்றி பெறுவது என்பது ஒரு கௌரவ பிரச்சனையாகவே TRUMP பார்த்தார். நியூயார்க் நகர ஜனநாயக கட்சி மேயர் சோசியலிச வேட்பாளர் அண்ட்ரூ கியூமோவை வீழ்த்தி அதிர்ச்சி வெற்றி பெற்ற ZOHRAN மம்தானி தொடர்பாகவே தற்பொழுது தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. இவர் எவ்வாறு இந்த பிரச்சாரத்தில் நுழைந்தார் என்பதுதான் முக்கியமான விஷயம். அவர் என்ன சொன்னார்னா, இலவச பேருந்துகள் விடப்படும், இலவச குழந்தை பராமரிப்பு, எல்லாம் INDIA இலங்கை மாதிரி தான் இலவசம் கொடுப்பது தொடர்பாகவே அவர் பேசினார். புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் அதிகபட்ச குறைந்த ஊதியம், பணக்காரர்கள் மீதான புதிய வரிகளால் செலுத்தப்படும் வரலாற்று திட்டங்களோடு ஒரு வரலாற்று வெற்றியை பெற வேண்டும் என்று அவர் விரும்பினார். வெற்றி பெற்றார். அவர் நவம்பரிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு நகரத்தின் முதல் முஸ்லிம் மேயராக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வந்துவிட்டார். தன்னைத்தானே சோசலிஸ்ட் என்று அழைத்து அழைத்துக் கொள்ளும் ஒருவர் நியூயார்க் நகர ஜனநாயக கட்சி மேயர் பிரைமரியிலே வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பதுதான் இப்பொழுது இங்கே பேசப்படுகின்ற முக்கியமான விஷயம். எல்லா ஊடகங்களும் அதை பற்றித்தான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றன. ஒன்று வந்து அவர் ஒரு முஸ்லீமாக இருக்கிறார், மற்றது வந்து நியூயார்க் சிட்டியில ட்ரம்பினுடைய கட்சியை எதிர்த்து போராடுவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. சரி, ZOHRAN மம்தானியை பற்றி பார்ப்போம். அவர் முப்பத்தி மூன்று வயது வயதான மாநில சட்டமன்ற உறுப்பினர். மேலும் அதிக வாழ்க்கை செலவை குறைக்க வேண்டும் என்று அவர் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். அது முக்கியமாக அது மக்கள் மத்தியிலே மிக பிரபல்யமாக பார்க்கப்பட்டது.
அலட்டி கொள்ளாமல் சாதாரணமாக தயாரிக்கப்பட்ட சமூக ஊடக வீடியோக்களை அவர் பிரபல்யப்படுத்தினார். அதான் நான் ஏற்கனவே சொன்னது போல இலவச பேருந்துகள், இலவச குழந்தை பராமரிப்பு, புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் பணக்காரர்கள் மீதான புதிய வரிகள், அதிகபட்ச குற அதிகபட்ச ஊதியம், இந்த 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 விஷயங்களை சொல்லி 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 அவர் வந்து போராடி கொண்டிருந்தார். அதாவது பெரிதாக அவர் கஷ்டப்படவில்லை, மக்கள் மத்தியில போய் பேசிக் கொண்டிருந்தார். தேர்தல் பிரச்சாரத்தில் அறிமுகமான மம்தானி கியூமோவை விட முதலாம் கட்டத்துல நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து வீதம் முதல் முப்பத்தாறு புள்ளி நான்கு வீதம் வரை முன்னிலை பெற்றார். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து வாக்குப்பதிவு தொண்ணூற்றி ஐந்து வீத வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. மக்கள் வெறுத்திருக்கிறார்கள். ட்ரம்பினுடைய இந்த ஆட்சி வந்து போட்டு குழப்புகின்ற ஆட்சி என்று மக்கள் வெறுத்து வெறுத்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் ஒவ்வொரு நேரமும் அடுத்த நியூயார்க் சிட்டி வந்து வெளிநாட்டவர்களினுடைய மிக, இப்ப எப்படி லண்டன் சிட்டி வெளிநாட்டவர்களுடைய ஆதிக்கத்துல இருக்குதோ அதே போல நியூயார்க் சிட்டியும் வெளிநாட்டவர்களுடைய ஆதிக்கத்துல இருக்கிறது. அதான் லண்டன் சிட்டியில வந்து சாதிகான் மேயராக அறிவிக்கப்பட்டவுடன் மேயராக வின் பண்ணி அவர் மூன்றாவது முறை மேயராக வந்திருக்கின்றார். அறிவிக்கப்பட்டவுடன் குழம்பினது வந்து முதலாவது ட்ரம்ப், ஒரு முஸ்லிம் மேயர் இருக்கக்கூடாது, முஸ்லிம் மேயர் இருக்கக்கூடாது, உங்களுடைய நாட்டிலே இப்பொழுது முஸ்லிம் மேயர் வந்து விட்டார். அது மிகப்பெரிய ஒரு அவருக்கு மிகப்பெரிய அசூசியாக இருக்கிறது ட்ரம்புக்கு. அதான் இங்க உள்ள பிரச்சனை. டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகளை நிராகரித்தார். ஜனநாயக கட்சிக்கு ஒரு முன்மாதிரியாக தங்கள் நகரத்தை நிர்வகிப்பதாக மம்தானி உறுதியளித்தார். இப்ப வாக்காளர்கள் உம் வாக்களிக்க செல்லும் பொழுது அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நகரத்தினுடைய முதல் முஸ்லிம் மேயராக இருப்பார் என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். தனது ஆழ்ந்த அனுபவத்தின் காரணமாக அவர் இந்த போட்டியில உறுதியான ஒரு விருப்பமானவராக இருந்தார். மம்தானி இந்த கட்சியின் முற்போக்கு பிரிவின் ஆதரவை பெற்றிருந்தார் என்பதுதான் இங்கே நாம் பார்க்க வேண்டிய வேண்டிய ஒரு விஷயம். தற்போதைய மேயர் எரிக் ஆடம்ஸ் ஊழல் குற்றச்சாட்டுகளில் தன் மீதான குற்றச்சாட்டு தொடர்பாக எழுந்த பரபரப்பை தொடர்ந்து அவர் என்ன செய்தார் என்றால் அவர் சுயேட்சையாக போட்டியிட்டார். தனது ஜனநாயக கட்சி போட்டியாளரிடம் தான் நிலைமையை விளக்கினதை அவர் ஒப்புக்கொண்டார். கோமோ உறுதிப்படுத்தி இருக்கின்றார். நாங்கள் ஒரு நியூயார்க் சிட்டியை எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பது தொடர்பாக மம்தானி ஒரு முழுமையான ஒரு ஒரு பிம்பத்தை கொண்டிருக்கின்றார் என்று மக்கள் நினைக்கிறார்கள். நெருக்கடிகளை கையாளுகின்ற அனுபவம் அவருக்கு இருக்கிறதா என்று கேட்கின்றார்கள். மம்தானி மேயராக வந்தால் நியூயார்க்கில் பணத்தை நிறுத்தி வைப்பேன் என்று ட்ரம்ப் கூறுகின்றார். ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு தானே யூகேல, சாரி இலங்கையில ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. என்ன, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேறு வேறு ஆட்கள் வின் பண்ணினா, அது அனுர கட்சியை தவிர்த்து வேறு ஆட்கள் வின் பண்ணினா நான் வந்து நிதியை நிறுத்தி வைப்பேன் என்று சொல்லி ஒரு பெரிய விமர்சனத்துக்கு அனுரகுமார திசநாயக்கா உள்ளாகினார். அதே போல இவர் என்ன சொல்றாருன்னா, TRUMP சொல்றார், மம்தானி மேயரா மேயராகினால் நான் நியூயார்க்கில் இருந்து பணத்தை நிறுத்தி வைப்பேன், செலவு கொடுக்கிற பணத்தை நிறுத்தி வைப்பேன். ஆனால் அது தொடர்ச்சியாக அப்படி செய்ய முடியாது, அங்கு தனியே TRUMP முடிவெடுக்க முடியாது. ஆகவே TRUMP வந்து ஒரு ஒரு இந்த பிரச்சாரத்துல TRUMP உழைக்கும் மக்களை காட்டி கொடுத்ததாக ஜனநாயக கட்சி சொல்கிறது. ஆனால் மம்தானி மேயரானால் நியூயார்க் நகரத்திற்கான நிதியை நிறுத்தி வைப்பேன் என்று TRUMP ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்பொழுது அந்த விஷயமே இல்லை. அவர் தொடர்ச்சியாக அவர் வந்து அது மட்டும் இல்ல, இவர் வந்து ஒரு தூய கம்யூனிஸ்ட் என்று மம்தானியை TRUMP குற்றம் சாட்டினார். அப்ப இதே சூழ்நிலையில ஏற்கனவே TRUMP குறிப்பிட்ட ஒரு விஷயம், மம்தானி நியூயார்க்குக்கு மிகவும் மோசமானவர் என்று TRUMP தெரிவித்தார். ஆனால் வந்து அவர் வின் பண்ணிட்டார். இப்பொழுது வந்து இருக்கின்ற சூழ்நிலையில் உண்மையில அவர் ட்ரம்பினுடைய கன்னத்தில் இவ்வளவு பேரினுடைய மதிப்பை பெற்று இவ்வளவு அதிகப்படியான வாக்குகளை பெற்று அவர் வந்திருக்கின்றார். ஆகவே நியூயார்க்குக்கு மிகவும் மோசமானவர் என்று மம்தானியை TRUMP கூறினார். ஆனால் இப்பொழுது அவர் வந்து வெற்றி பெற்று விட்டார். இன்னும் ஒன்று சொன்னார், இந்த நாட்டில் ஒருபோதும் ஒரு சோசலிஸ்ட் இருக்க மாட்டார், நமக்கு ஒரு கம்யூனிஸ்ட் இருப்பார் என்று நான் கூறுவேன், கம்யூனிஸ்ட் நியூயார்க்கின் மேயராக போகின்றார் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ட்ரம்பின் கருத்துக்களுக்கு மம்தானி பெரிதாக பெரிதாக அலட்டி கொள்ளவில்லை. அவர் ஸ்மூத்தாக மெதுவாக அந்த பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருந்தார். அப்ப எப்படி இந்த இந்த மேயர் தேர்தலில வந்து அவர் வெற்றி பெற்றார்னா, அவர் வந்து போல்டா பேசினார், எல்லா விஷயங்களையும் மிகவும் தெளிவாக பேசினார். இப்ப அவர் ஒரு முஸ்லிம், அவர் ஒரு தீவிரவாதி, அவரை வெளியேற்ற வேண்டும் என்றெல்லாம் ட்ரம்பினுடைய கட்சியினர் தொடர்ச்சியாக கூறி வந்தார்கள். ஆனால் அவர் எதையுமே அலட்டிக் கொள்ளவில்லை. யூதர்களுக்கு எதிரானவராக இவர் இருப்பார் என்று சொன்னார்கள். இப்ப இனவாத ரீதியாக அவரை அடித்தார்கள். ஆகவே ஆகவே அது வந்து எடுபடவில்லை. ஆகவே இப்போ உள்ள சூழ்நிலையில் தொண்ணூற்றி ஐந்து வீத வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் மம்தானி இப்பொழுது வெற்றி பெற்று விட்டார். தொண்ணூற்றி ஐந்து வீத வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையிலேயே அவர் வந்து மிக துணிவாக வெற்றி பெற்று விட்டார் என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்பொழுது இது ஒரு அரசியல் மாற்றத்தை நியூயார்க்ல ஒரு அமெரிக்காவில ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மம்தானி யார்? உகண்டாவில் இருந்து, உகண்டாவின் கம்பாலாவில் பிறந்த மம்தானி ஏழு வயதிலே குடும்பத்தோடு நியூயார்க்குக்கு வருகின்றார். அங்கு பிராங்க்ஸ் உயர்நிலை அறிவியல் பள்ளியிலே கல்வி கற்கின்றார். பிறகு போக்டோயின் கல்லூரியில் ஆப்பிரிக்க படிப்பிலே பட்டம் பெற்றிருக்கின்றார். அங்கு பாலஸ்தீனத்தில் நீதிக்கான மாணவர்களின் அத்தியாயத்தை அவர் வந்து ஆரம்பிக்கின்றார். அந்த பல்கலைக்கழகத்தில் நகரத்தின் முதல் முஸ்லிம் மற்றும் தெற்காசிய மேயராக இருக்கும் இந்த முற்போக்கானவர், இந்த மில்லியனில் இருக்கின்ற முற்போக்கானவர் மம்தானி என்று அவர்களை கொண்டாடுகின்றார்கள். பன்முகை பன்முகத்தன்மை கொண்ட நகரத்திலே தன்னுடைய வேர்களை உறுதியாக அவர் நட்டிருக்கின்றார் என்று அங்கு அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். அது பிரச்சார வீடியோக்களை உருது மொழியிலையும் வெளியிட்டிருக்கின்றார், ஸ்பானிஷ் மொழியில பேசுகின்றார், இங்கிலீஷ்லையும் வெளியிட்டிருக்கின்றார். அப்ப எல்லோரையும் கவரக்கூடியதாக அவர் இருக்கின்றார். அவருடைய தாயார் மீரா நாயர் ஒரு புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர். அவரது தந்தை பேராசிரியர் மஹமூத் மம்தானி கொலம்பியாவில் கல்வி கற்பிக்கிறார். பெற்றோர் இருவரும் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவர்கள். மீரா நாயரை பற்றி உங்களுக்கு தெரியும். சரி, இப்பொழுது மிகப்பெரிய வரலாறு படைத்து விட்டோம் என்று நியூயார்க் மேயர் தெரிவிக்கின்றார், மம்தானி தெரிவிக்கின்றார். ஆகவே உகண்டாவின் கம்பாலாவில் பிறந்த மம்தானி இந்த நிலைமைக்கு ஒரு நியூயார்க் நகரத்தின் ஒரு முஸ்லிம் மேயராக, தெற்காசிய மேயராக அவர் இருப்பது தொடர்பாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள், ட்ரம்பினுடைய கூட்டத்தை அவர் அகற்றி விட்டார். ஏன்னா முஸ்லிம்களுக்கு எதிரானவராக ட்ரம்ப் தன்னை காட்டிக்கொண்டு யூதர்களுக்கு ஆதரவானவராக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவர் இந்த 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 பிரச்சாரத்தின் உத்தியையே உடைத்து வீசிவிட்டார். ஆகவே அவர் தன்னுடைய முஸ்லிம் நம்பிக்கையையும் தனது பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக ஆக்கினார். அவர் தொடர்ந்து மசூதிகளுக்கு சென்று நகரத்தின் வாழ்க்கை செலவு நெருக்கடி குறித்து உருது மொழியிலும் அவர் பேசியிருக்கின்றார். ஆகவே ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப மம்தானி இந்த இந்த தேர்தல்ல போட்டியிட்டது மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனெனில் ட்ரம்ப எவ்வாறாவது நியூயார்க்ல இருந்து இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அவர் ஆகவே அவர் என்ன சொன்னார் என்றால், அமெரிக்காவினுடைய மிக விலை உயர்ந்த நகரத்திலே உள்ள வாக்காளர்கள் ஜனநாயக கட்சியினர் மலிவு விலையில் கவனம் செலுத்த வேண்டும் என்று விரும்புகின்றார்கள் என்று மம்தானி சொன்னார். நான்கில் ஒருவர் வறுமையில் வாடுகின்றார்கள். சமீபத்தில் ஒவ்வொரு இரவும் அஞ்சு லட்சம் பேர் பசியோடு தூங்குகின்றார்கள் நியூயார்க் நகரத்துல. நாங்கள் குறிப்பிட்ட மாதிரி இல்லை, அங்க உள்ள அந்த படாடோபமான அந்த எல்இடி லைட்டுகளை பார்த்து நாங்கள் நியூயார்க்கை பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படி அல்ல. அங்கு வந்து பசி, பட்டினி, வீடற்றவர்கள் என்ற மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே இந்த விஷயத்தை அவர் முன்னிலைப்படுத்தினார். நகரம் முழுவதிலும் இலவச பேருந்து சேவை, அலட்சியமான நில உரிமையாளர்களுக்கு வாடகை முடக்கம் மற்றும் கடுமையாக அவர் பொறுப்பு கூற வேண்டும், மலிவு விலையில் கவனம் செலுத்த வேண்டும்.
இந்த உணவு சங்கிலி கடைகள், மளிகை கடைகளின் சங்கிலி மலிவு விலையில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறு வாரங்கள் முதல் ஐந்து ஐந்து வயது வரையிலான குழந்தைகளுக்கான உலகளாவிய குழந்தை பராமரிப்பு ஒரு அவர்களுக்கான ஒரு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். சொத்து உரிமையாளர்கள் தொடர்பாக பல விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். ஆகவே என்னன்னா, அவரது நூற்றி பதினைந்து பில்லியன் டாலர் பட்ஜெட் நியூயார்க் நகரம், நினைச்சு பாருங்க, மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட நகராட்சி ஊழியர்கள் கொண்ட ஒரு நகரத்திற்கு மம்தானி தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள் இவருக்கு அனுபவம் இல்லை என்று. ஆனால் அவர் சொல்கின்றார், இந்த விஷயங்களை எல்லாம் மிக நுணுக்கமாக தான் ஆராய்ந்து செல்வேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே மம்தானியுடைய இந்த ஒன்பது வேட்பாளர்கள் ஒரே மேடையில் இருந்தார்கள், ஒரே இடத்தில் இருந்தார்கள். அவர்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டு மம்தானி வெற்றி பெற்று விட்டார். இது இஸ்ரேல் பாலஸ்தீன விஷயங்கள்ல இவருடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. அவர் ஒரு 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 சமமான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுக்க எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இஸ்ரேல் காசா போரில் வேட்பாளர்களின் நிலைப்பாடுகள் வாக்காளர்கள் மத்தியிலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலஸ்தீனியர்களுக்கு மம்தானி வலுவான ஆதரவும் இஸ்ரேல் மீதான கடுமையான விமர்சனத்தையும் அவர் ஏற்கனவே முன்வைத்தார். இப்ப என்ன பிரச்சனைன்னா, யூதர்கள் இவரை தொடர்ச்சியாக வாழ விடுவார்களா அல்லது இவர் தொடர்ச்சியாக வேலை செய்ய விடுவார்களா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற கேள்வி. ஏனென்றால் யூத நாடாக இஸ்ரேலின் இருப்பு உரிமையை ஆதரிக்கின்றார்களா, ஆதரிக்கிறாரா மம்தானி என்ற என்ற பிரச்சனையை அவர் சமாளித்து கொண்டு போகின்றார் என்பது மட்டும். அவர் என்ன சொல்றார், மதம் வேறு அரசியல் வேறு என்று அவர் குறிப்பிட்டு சொல்லி கொண்டிருக்கின்றார். அப்ப மம்தானி என்ன சொல்றார், இஸ்ரேல் ஒரு நாடாக இருக்கலாம், ஆனால் பலஸ்தீனமும் சர்வதேச சட்டத்துக்கு உட்பட்டதாக உரிமை உடையதாக இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே பல வழிகளில் நியூயார்க் ஜனநாயக கட்சியினர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மிக முக்கியமான ஒரு ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் வெளிக்காட்டி நிற்கிறது. இப்பொழுது ட்ரம்புக்கான ஒரு அடியாகத்தான் இதை பார்க்கப்படுகிறது. ரிப்பப்ளிகன் பார்ட்டியில டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார், டெமோக்ராட்டிக் பார்ட்டியில வந்து இவர் இவர் இருக்கிறார், மம்தானி இருக்கின்றார். ஆகவே மம்தானியுடைய வெற்றி மிக முக்கியமாக கொண்டாடப்பட வேண்டிய வெற்றியாக நியூயார்க் மக்கள் பார்க்கின்றார்கள். ஆகவே ஒரு முஸ்லிம் மேயராக நியூயார்க்கில் முதல் முதலாக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதுதான் இப்பொழுது எல்லா பத்திரிகைகளிலும் பேசு பொருளாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.